Cine Field dot com. Entertainment is what we do, what we do, what we do.
Vijay Antony நடித்து வரும் படம் சைத்தான். இந்த படத்தின் டீசர் சமீபத்தில் வெளியிடப்பட்டது. இந்த டீசரின் பின்னணி இசையாக தைத்திரி உபனிஷ வேத மந்திரம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. விஜய் ஆண்டனி இசையமைத்துள்ளார். அந்த மந்திரத்தில் கடைசியாக வரும் சொன்னோ விஷ்ணு ருருக்ரம என்ற மந்திரத்தை விஷ்ணு சைத்தானே என்று ஒலிக்கும்படி செய்திருக்கிறார். இதற்கு எதிர்ப்பு கிளம்பியது. இந்நிலையில் அந்த டீசரை நீக்கிவிட்டதாகவும் புதிய டீசர் விரைவில் வெளியிடப்படும் எனவும் விஜய் ஆண்டனி தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: நான் நடித்து வெளிவரவிருக்கும் சைத்தான் பட டீசர் வீடியோவின் இசையில் ஒலிக்கும் மறைந்த பாடலாசிரியர் அண்ணாமலையின் வரிகள் சமஸ்கிருத மந்திரம் ஒன்றின் சாயலை ஒட்டியிருப்பதால் சில மன வருத்தத்திற்கு உள்ளானதை நான் அறிந்தேன். அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க அந்த வரிகளை உடனடியாக மாற்றம் செய்ய முடிவெடுத்துள்ளேன். எனது யூடியூப், பேஸ்புக் மற்றும் ட்விட்டர் பக்கத்தில் இன்று நீங்கள் சைத்தான் பட டீசரை காண முடியாது. புதிய வரிகளுடன் பாடல் பதிவு செய்து இன்று மாலை ஏழு மணிக்கு சைத்தான் டீசரை மீண்டும் வெளியிடுகிறேன் என்று அவரது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.